விஜய்கிட்ட காவேரி உண்மையை சீக்கிரமே சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் காவேரி நிவின் இவங்க ரெண்டு பேரை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, காவேரிக்கு இப்போ இருக்கிற இஷ்யூ இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனையை தான் ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அப்போது நம்ம நிவின் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த விஷயத்தில் நீ விட்டு கொடுக்காத காவேரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நிவின் இது தப்பு, இப்போ வந்து பொறுப்பு அவர்கிட்ட தான் இருக்குது, அவர் எடுக்கிற முடிவு தான் சரியான முடிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, நிவின் இருந்துக்கிட்டு நீ தனிப்பட்ட ஒரு மனுஷியாக இருக்கிற அப்படின்னா அதில் வந்து விஜய் எடுக்கிற முடிவு சரியான முடிவாக இருக்கும், அண்ட் அவர் என்ன சொல்கிறாரோ அந்த விஷயத்தை நீ கேட்டுக்கலாம், அதெல்லாம் ஓகே, பட் நீ அந்த குழந்தைக்காக யோசிச்சு பாரு காவேரி, நீ விஜயை விட்டால் நீ என்ன பண்ண முடியும், நீ வந்து எப்படி இந்த உலகத்தில் வந்து சஸ்டெயின் பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, பரவாயில்ல நிவின், அது எனக்கு பிரச்சனை கிடையாது, விஜய் இல்லாமல் அந்த குழந்தைய என்னால் பார்த்துக்க முடியும், அது எனக்கு பெரிய இஷ்யூ கிடையாது, எனக்கு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும் விஜய் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. காவேரி நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் காவேரி, அது எப்படி சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற, வெண்ணிலா இருக்கிறவரை இந்த பிரச்சனை முடியாது காவேரி, சொன்னா கேளு, விஜய் கிட்ட சீக்கிரமே உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்கிறாரு. பட் காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிவின் நீ என்னோட பக்கம் இருந்து மட்டும் யோசிச்சு பேசுகிற, ஓகே, நீ எனக்காக பேசுகிற, ஓகே, பட் அங்கே அந்த பொண்ணை கொஞ்சம் யோசிச்சு பாரு, வெண்ணிலாவோட நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா, வெண்ணிலா எல்லாமே விஜய்க்காக தான் இழந்திருக்கிறாங்க, அது போக இவங்க காதலிக்கிறாங்க அப்படின்ற ஒரு இஷ்யூனால தான் அவங்க அப்பா அம்மாவே இழந்திருக்கிறாங்க, இது என்னை விட அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் நிச்சயமாக அவங்க விஜய் கிட்ட கேட்பாங்க. விஜய் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு, விஜய் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே, என்னை ஒதுங்கிக்கோ அப்படின்னு சொன்னால் நான் ஒதுங்கிக்கிடுவேன். ஸோ விஜய் என்ன முடிவெடுத்தாலும் அதில் எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது. ஆனால் விஜய் வந்து தெளிவான ஒரு முடிவெடுக்கணும், நான் வேணும் அப்படின்னா அந்த முடிவு அவர் வாயால் சொல்லணும், சொன்னால் தான் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு அவர் இந்த முடிவு தான் எடுக்கணும், என் கூட தான் வரணும் அப்படின்னு சொல்லி என்னால் போய் சண்டை போட்டு ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நிவினும் பல வகையில் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறாரு. இல்லை காவேரி நான் எதற்காக சொல்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் சொல்லி முயற்சி பண்ணி புரிய வைக்க பார்க்குறாரு. பட் காவேரி அவங்க எடுத்த முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இல்லை நிவின் நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து தெளிவில்லாமல் வந்துட்டு அதுக்கப்புறம் போய் எனக்கு வெண்ணிலாவா காவேரியா, காவேரிக்கு ஒரு பிரச்சனை வெண்ணிலாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இல்லாமல் காவேரி தான் வேணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு வந்துட்டா என் பக்கம் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அதோட முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நேரம் கடந்து போகுது. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நிவின் சொல்ல, அண்ட் காவேரியும் எனக்கும் நேரமாகுது, இவ்வளோ நேரம் ஆச்சுன்னா வீட்டில் கண்டிப்பாக தேட ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை தான் பேசுகிறாங்க. அப்போது ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க காவேரி நிவின் கிட்ட. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயம் நான் கன்சீவாக இருக்கிற விஷயம் எக்காரணத்தை கொண்டும் யார்கிட்டையும் நீ சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த விஷயம் யாரோ மூணாவது ஆட்கள் மூலியமா விஜய்க்கு போச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக விஜய் வந்து ஏதோ ஒரு ரியாக்ட் பண்ணுவார். ஸோ அது வேண்டாம், அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது, நானே தான் என்கிட்ட தான், அதாவது என் வாயால தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி காவேரி நிவின் கிட்ட சொல்கிறாங்க. நிவினும் ஓகே காவேரி நீயே சொல்லு, இதில் எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போது, என்னை பற்றி ஒரி பண்ணாத, நான் இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன காம்ப்ரமைஸ், ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்துருச்சுங்க. ஸோ சூப்பராக போய்கிட்டு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஃபியூச்சரை பற்றி தான் பேசுகிறாங்க. காவேரிக்கு நிவின் ரொம்ப அழகாக அட்வைஸ் பண்ணுறாரு, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி அவங்க எடுத்த முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க எடுக்கிற முடிவு யாருக்குமே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா வெண்ணிலா வந்து நம்மளோட காதல், அதாவது இவங்க லவ் பண்ணுறாங்க இல்லையா விஜயம், இந்த விஷயத்தை வெண்ணிலா அவங்களாவே புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் வந்து நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா கூட சண்டை போட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் வெண்ணிலா மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி விட்டுறணும், அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கணும் விஜய் அப்படின்ற மாதிரி தான் இவங்க ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி இல்லை எனக்கு வெண்ணிலா தான் வேணும் அப்படின்னு சொல்லி விஜய் எடுத்துட்டு போனாலும், அதாவது முடிவு எடுத்துட்டு போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், என்னோட வாழ்க்கை அந்த கொஞ்ச நாள் நான் விஜய் கூட இருந்த உலகம் எனக்கு வந்து வாயிலுக்கும் எனக்கு நினைவு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த எபிசோட்ஸ்லாம் செம்மையாக போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிவின் அவங்க வீட்டில் போய் இறக்கி விடுறாரு காவேரியை. இறக்கி விட்டுட்டு நிவின் நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனால் யமுனா அவங்களுக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. ரெண்டு பேரும் மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா, ரெண்டு பேருக்கும் இடையில மறுபடியும் லிங்க் ஆயிருச்சா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் நிவின் உள்ளே வர்றாரு. நிவின் உள்ளே வர்றதை பார்த்துட்டு வாங்க நிவின் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்ததுக்கப்புறம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எதை பற்றி அப்படின்னா, எதுக்காக லேட் ஆச்சு, அதாவது காவேரி கூட நான் போயிட்டு வந்தேன் அப்படின்ற விஷயத்த இவர் வாயால் சொல்லிட்டார் அப்படின்னா அங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, இவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. அப்படி அவர் சொல்லலை அப்படின்னா நிச்சயமாக இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ராங்காக தான் பழகுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க முடிவெடுத்து ஒவ்வொரு விஷயமா கேட்குறாங்க. ஏன் லேட் ஆயிருச்சு, நீங்கள் மாமாவை பார்க்க போனீங்களா அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போட்டு வாங்க முயற்சி பண்ணுறாங்க. பட் காவேரி வந்து தான் கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டாங்கன்றதுனால நிவினால இந்த விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியல. அப்போ நிவின் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லையே நான் எங்கேயும் போகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் குமரன் மாமாவை பார்க்க போனீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. இல்லையே போல, என்ன உங்கள் அம்மா வீட்டுக்கு எதுவும் போகணும்னா சொல்ல, நான் கூட கூட்டு போயிட்டு வரேன், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ஜஸ்ட் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதோட முடிக்கிறாங்க. பட் அவங்களோட சந்தேகம் போகலை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்து அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு காவேரி எங்கே போனா ஏது பண்ணா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது நிவின் அந்த பக்கம் போனவுடனே டக்குன்னு ஃபோன் எடுத்து அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி காவேரி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, அதாவது நேச்சுரலாக விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இப்போ அந்த பிரச்சனைக்கு அப்புறமே காவேரி ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்தா, அவள் ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தா, இன்னைக்கு தான் அவளோட ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் பழைய மாதிரி கிளம்பி போனா அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு இங்கே உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, காவேரி நம்ம வாழ்க்கையில் தலையிடுறா அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் நிவினை தன்கிட்ட இருந்து காவேரி பிரிச்சுக்கிருவாளோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த பயம் இப்போ மேலும் தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிறாங்க இவங்களேமோ. என்ன நடந்தது ஏது நடந்தது, ஏன்னா இவங்க நேரடியாக பார்த்தாங்க, காவேரி கூட தானே போனீங்க, எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு ஓப்பனாகவே கேட்டிருந்திருக்கலாம். பட் அப்படி கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக எவ்வளவோ சுற்றி வளைச்சு கேட்டு பார்த்தாங்க. பட் அதுக்கு அவங்களுக்கு பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்க, அவங்க அக்காவும் காவேரி எப்பயும் போல இன்னைக்கு தாமா கிளம்பி போனா அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை சொல்ல, இவங்களுக்கு மேலும் ஒரு பயம் வந்துடுச்சு. ரைட்டு, நம்ம வாழ்க்கை கேள்விக்குறியாக்க காவேரி முடிவு பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி பயந்துட்டாங்க. ஒருவேளை இந்த பயம் அவங்க நேரடியாக போய் சண்டை போடுறது கூட வழிவகுக்கும் அப்படின்றதுல ஆச்சரியப்படுறது கிடையாது. காவேரிட்ட போய் நீ எதுக்கு நிவின் கூட பழகுற, நீ எப்படி பழக போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா இவங்க செய்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. காவேரியை சந்தேகப்படுறாங்க, நிவினை சந்தேகப்படுறாங்க. நிவின் வந்து ஒரு நல்ல பையன் தான், அது அவங்களுக்கே தெரியும் நிவின் நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக மறுபடியும் அவங்க சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. தன்னோட சொந்த அக்கா அப்படிங்கும்போது கொஞ்சமாவது அவங்க மேலே ரெஸ்பெக்ட் இருக்கலாம். அக்கா இப்படி செய்வாங்களா, நம்மளோட வாழ்க்கையை அவங்க கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே யோசிக்காம கண்மூடித்தனமான தப்பான ஒரு காரியத்தில் தப்பான ஒரு முடிவெடுக்கிறாங்க. இது என்னைக்கா இருந்தாலும் இவங்களுக்கு பிரச்சனை தான். இன்னைக்குன்னு மட்டும் கிடையாதுங்க, இது எப்பயுமே இவங்களுக்கு ஒரு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். அது அவங்களுக்கு புரியாத வரை அவங்கள வந்து திருத்த முடியாது, மாற்ற முடியாது. இது அவங்களே வெளியே வந்தால் தான் முடியும். இது அவங்களே ஆமாம் நம்ம தப்பு பண்ணுறோம், நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களே மாறினா மட்டும்தான் வாய்ப்பு இருக்குதே தவிர்த்து அதை தாண்டி மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை விஜய் கூட்டு வர்றாரு. ஆஸ்பத்திரியில் ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா, ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு ஆஸ்பத்திரி ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு கூட்டு வர்றாரு. அப்போ தாத்தா பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா என்னாச்சு, என்னப்பா சொன்னாங்க டாக்டர் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை தாத்தா, வயிற்றை க்ளீன் பண்ணி டேப்லெட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, ஸோ நோ இஷ்யூ அப்படின்ற மாதிரி சொல்ல பாட்டி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை, நீ பண்ணுறது உனக்கே சரின்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தாத்தா அண்ட் விஜய் ரெண்டு பேரும் திட்ட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இதுக்கப்புறமா ஒழுங்கா ரெஸ்ட் எடு, முதல்ல உடம்பை பார்த்துக்கோ, மித்த விஷயங்கள்லாம் நம்ம பொறுமையாக பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து ரொம்ப தெளிவாக அண்ட் அப்செட்டில் ரொம்ப கோவமாகவே கிளம்பி போயிடுறாங்க. ராகினி இந்த எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை எப்போ எங்கே யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி இந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுல ராகினி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏதாவது ஒரு சின்ன கேப் கிடைச்சா போதும், உள்ள புகுந்து ஆட்டையை கலைச்சி விட்டுறலாம் அப்படின்றதுல ரொம்ப அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க கையில் அந்த விஷயம் சிக்கக்கூடாது. இவங்க கையில் சிக்கிறது நிச்சயமாக விஜய்க்கா இருக்கட்டும் அல்லது அந்த வீட்டில் இருக்கிற யாருக்கா இருந்தாலும் பிரச்சனை தான். ஸோ வெண்ணிலா போனதுக்கப்புறம் தாத்தா என்ன கேட்குறாரு அப்படின்னா விஜய் கிட்ட, விஜய் நீ என்ன விஜய் பண்ண போற, அவங்க மதுரையில் சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொன்ன, வெண்ணிலாவை போய் பார்த்து அவங்ககிட்ட போய் விட்டுட்டு வந்துடலாம்ல அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்ல, அதற்கு விஜய் நான் இன்னைக்கு மதுரைக்கு கிளம்புறதான் தாத்தா இருந்தது, ஸோ அவங்கள பார்த்து பேசணும், ஏன்னா இனி அவள் எடுக்கிற முடிவு சரி கிடையாதுப்பா, நீ எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் முடிவெடுத்துரு, ஏன்னா அவளை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்த அப்படின்னா உன்னோட வாழ்க்கை தான் போகும், அதனால நீ எந்த முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் சீக்கிரமே எடுத்துருப்பா, இல்லைன்னா அது நம்ம குடும்பத்துக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, ராகினி இருந்துக்கிட்டு என்ன பிரச்சனை பாருங்க, அவள் எவ்வளோ தெளிவாக பேசிட்டு போறா, அவள் பக்கம் தான் நியாயம் இருக்குது, விஜய் பக்கம் ரொம்ப வீக்னஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இல்லை இங்கே பாரு நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல. விஜய் கேட்குறாரு, என் பக்கம் என்ன வீக்னஸ் இருக்குது எங்கே சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ பாட்டி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அவளுக்கு எதுவுமே தெரியலனாலும் நீ சொல்லி கொடுத்து ஏற்றி விடுமா, கிளம்பு, நீ முதல்ல போய் அவகிட்ட ஏதாவது சொல்லணும்னா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு உனக்கு இதுதான் வேலையா, உனக்கு வேற வேலை வெட்டியே கிடையாதா, உனக்கு என்னதான் பிரச்சனை, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி ராகினியை பார்த்து விஜய் ரொம்ப கோவமா திட்டுறாரு. அவர் திட்டுறது 100% சரிதான். இவங்க என்ன பட்டாலும் திருந்த போறது கிடையாது. விஜயை காவேரி கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்றதுல அவங்க தெளிவாக காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்தாலும் சரி எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்த பிரிச்சே ஆகணும் அப்படின்றதுல ராகினி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ அதுக்காக என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதுதான் நடக்க போகுது. முதல்ல இவளை அடிச்சு துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அடிச்சு துரத்துனதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் பண்ணுறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, விஜய் நீ என்ன விஜய் பண்ண போகிற, காவேரியை பார்க்க எனக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது, அவளை பார்க்காம என்னால் இருக்க முடியல, நீ என்ன முடிவெடுத்தாலும் சீக்கிரம் எடு, மதுரையில் தான் அவங்க சொந்தக்காரங்க இருக்காங்களே, அவங்கள போய் சீக்கிரமே பார்த்து பேசி அவங்கள ஏதாவது பண்ணி அந்த பொண்ணை கூட்டு போக சொல்லியிருப்பா அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்கிறார், பாட்டி சொல்கிறாங்க. விஜயும் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரைட்டு, சீக்கிரமே இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அண்ட் தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து, சாரி மூணு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்காங்க. கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல முடிவாக எடுத்து நம்ம விஜய் வெண்ணிலாவை அங்கே போய் விட்டுட்டு காவேரியை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டு வருவார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நம்ம காவேரியோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெண்ணிலா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. வெண்ணிலா போயிட்டா அப்படின்னா கண்டிப்பாக காவேரியை கூட்டு வந்துருவாங்க. ஏன்னா வெண்ணிலாமே உள்ள வச்சுக்கிட்டு காவேரியும் உள்ள வச்சுக்கிட்டு அப்படின்னா தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஸோ அதை தான் அவங்க வந்து மீன் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படின்ற மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. பட் அதை தாண்டி அவங்க உண்மையாக நேசிச்சு உண்மையாக பழகி உண்மையாகவே அவங்க இப்போ விரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க உண்மையாகவே ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது அவங்க அம்மாவுக்கு தெரியாது இல்லையா, சாரதாவுக்கு. ஸோ சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா வெண்ணிலா இங்கேருந்து கிளம்புனா தான் சரியாக இருக்கும். நிச்சயமாக அதற்கு ஒரு முடிவு நம்ம விஜய் எடுப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.